தெய்வத்திலேயே மிகப்பெரிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய குலதெய்வம் தான். பெரும்பாலும் குலதெய்வத்தோட வலிமைங்கிறது, குலதெய்வ வழிபாட்டோட பெருமைங்கிறது உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் குலதெய்வ வழிபாட்டை நேரம் செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. உங்களுக்குமே ஒரு மாதம் உங்கள் குலதெய்வ வழிபாடை உங்களால் செய்ய முடியலனாலே உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புங்கிறது உங்களால் கண்ணால் உணரக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் கனவு மூலமாக ஏதாவது அறிகுறி காட்டி தரக்கூடிய வாய்ப்பும் இருந்திருக்கும். இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தால் தான் ஒரு நல்லா இருக்குது, ஒரு நல்ல நிலையே இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதை அனுபவபூர்வமாகவும் உணர்ந்திருப்பீங்க. அப்படி பார்க்குறப்ப குலதெய்வ வழிபாடுங்கிறது இந்த நேரம் நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. அதோட சக்திங்கிறது அளவிட முடியாது. பெரும்பாலும் இந்த நேரம் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரங்க உங்கள் குலதெய்வ கோவிலில் வேண்டுதல் இருந்தால் முதல்ல நீங்கள் நிறைவேற்றிட்டு வர பாருங்க. வீட்டில் ஏதாவது பாதிப்பு இருக்குது, தொடர்ந்து சங்கடம் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குலதெய்வ கோவிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யறது நல்லது. இதனால நல்ல பலன் தரும். பெரும்பாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க யாரு? நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் இவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வம் தான். குலதெய்வ வழிபாட்டில் தான் நமக்கு கிடைக்கும். நம்முடைய குலம் தலைக்குன்னு நினைக்கக்கூடிய முன்னோர்கள் தெய்வமா மாறிவிட்ட இந்த புண்ணிய ஆத்மாக்கள் வாழக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வ கோவில் தாங்க. கர்ம வினை எதுவாக இருந்தாலும் நீங்கக்கூடிய விஷயங்கிறது நம்முடைய குலதெய்வ வழிபாட்டால கிடைக்கும். அதனால மேஷராசி அன்பர்கள் இந்த காலத்துல உங்களுக்கு எவ்வளவோ வேலை இருந்தாலும் சரி, எவ்வளவோ உங்களுக்கு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்க குலதெய்வ கோவில்ல வழிபாடு செய்யறதை மறந்துடாதீங்க. கண்டிப்பா நல்ல பலன் இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து மேஷராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, குலம் விளங்கணும்னு நினைச்சீங்கன்னா, குலம் தழைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. நிறைய பேருக்கு இந்த பொண்ணு கொடுத்த இடமா இருக்கட்டும், பொண்ணை எடுத்த இடமா இருக்கட்டும், கொஞ்சம் பாதிப்புங்கிறது அதிகமாக கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாமே இந்த நேரம் மறக்காம குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கோங்க. மேஷ ராசிக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குலதெய்வ அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அந்த வகையில தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலன் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் திருமண தடை இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமா இருக்குது, உடம்புல தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குது, நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக உங்க குலதெய்வ கோவில்ல பொங்கல் வச்சு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்ய பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. தீராத கடன் இருக்குது, உடம்புல தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல வெள்ளை கட்டியை கரைச்சி மனம் முருகி உங்க குலதெய்வத்தை வேண்டி நீங்க இந்த நேரம் தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கும். எந்த துன்பமும் உங்களுக்கு ஏற்படாது. சுபகாரிய தடை இருந்தாலும் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய விஷயம் இழந்திருப்பீங்க. நிறைய பாதிப்பு சொந்த பந்த வகையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாங்க. மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் உங்க வாழ்க்கை ஓடுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் ராசிநாதன் அஷ்டம ராசியில இருந்தாலும் தன்னுடைய சொந்த ராசியில ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இது எப்படிப்பட்ட பலன் பார்த்தீங்கன்னா சிறப்பு தாங்க. முன்னாடி விட இந்த நேரம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நெருக்கடிங்கிறது பெருசா ஏற்பட வழி இல்லை. சனி ராகு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்குமே வருமானம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கொஞ்சம் குடும்ப செலவு பொறுத்த வரைக்குமே கொடுக்கும், ஆனா அது அளவாக தான் இருக்கும், பெருசா தொந்தரவு தராதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் தெய்வ வழிபாடு உங்களுடைய கேதுவோட அமைப்பு பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க குல தெய்வ வழிபாடு செய்யறது தான் நல்லது. ராசி சுக்கிரன் பாக்குறாரு, இதனால சுபகாரிய தடங்கிறது இல்லை, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப இதுக்கு முன்னாடி எல்லாமே தேவை நிறைய இருந்திருக்குங்க. சொந்த பந்த வகையில கொஞ்சம் காசை வாங்கிட்டு படாத பாடு படக்கூடியவங்களா இருப்பீங்க. நெருங்கினவங்க தானே இந்த நேரம் உதவி செய்யறாங்களேன்னு ஏதாவது ஒரு ரூபத்துல உதவி வாங்கியிருப்பீங்க. ஆனா அவங்களாலதான் நிறைய பாதிப்பு மனசாவு சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கு இந்த காலத்துல அதை சீர் செய்யக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஏன்னா வருமானம் ஓரளவு கொண்டு வர முடியும். உங்களுக்கு எந்த செலவு இருந்தாலும் இருக்கட்டுங்க, இந்த நேரம் சொந்த பந்த வகையில வாங்கியிருந்த கடனை மட்டும் கொஞ்சம் முழுசா நீங்க அடைக்க பாருங்க. அதே மாதிரி முழுசா முடியலனாலுமே கொஞ்சம் கொஞ்சமாவது இந்த நேரம் நீங்க அடைக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தான். ஏன்னா இது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு சிறப்பா அமையும். பூர்வ புண்ணிய ராசியில கேது இருக்கிறாரு. அதனால இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஆலய வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க மனசுக்கு பிடிச்ச கோவிலுக்கு எல்லாமே போயிட்டு வருவீங்க. திருமண முயற்சியில அதிகமா பாதிப்பு இருக்காதுங்க. ஏன்னா வக்கர அதிச்சாரம் இருக்கிறது குரு பகவானை பாதிக்காது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. திருமணமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன் இருந்தாலுமே அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, நிம்மதிங்கிறது கிடைக்குங்க. செவ்வாயோட சேர்க்கை இருக்கிறதால என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உடம்புல தொந்தரவு கொடுக்கும். அதாவது இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்கலாம். அதனால உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. இந்த தண்ணீரை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க சுகாதாரமான முறையில பருகிறது நல்லது. இந்த நேரத்துல கொஞ்சம் உங்களுக்கு இந்த விஷயத்துல பாதிப்பு இருக்குது. உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லதுதான். முடிஞ்ச வரைக்குமே தண்ணீரை கொஞ்சம் காய்ச்சி குடிக்க பாருங்க. உத்தியோகம் வரப்ப லாபஸ்தானத்துல உத்தியோகக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் ராகுவோட இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பா இருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செய்றீங்கன்னா கூட இந்த நேரம் கிடைக்குங்க. வேலைக்கு முயற்சி செய்யறது மட்டும் இல்லை, வேற வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லைன்னா வேற இடத்துக்கு வேலையை மாத்திக்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் தான். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. வியாபாரி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சந்தை நிலவரத்தை கவனிக்கணும். அதை கவனிச்சு நீங்க பொருளை கொள்முதல் செஞ்சீங்கன்னா ரெட்டிப்பான லாபம் பெறக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க. புதுசா தெரியாத துறையில இறங்குறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் அளவோடு முதலீடு செஞ்சுக்கோங்க. மற்றபடி சிறப்பு தான். லாபகரமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்சிருக்குது. கூடவே புதனை இணைஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு கிரகம் இருக்கிறது ஒரு அனுகூலமான பலன் தான். முன்னாடி எல்லாமே திறமை இருக்கும், ஆனா வாய்ப்பு கிடைக்காம தவிச்சிருப்பீங்க. வாய்ப்பு கிடைச்சாலுமே ஆரம்பத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கிற மாதிரி இருந்து இறுதியில எதுவுமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்காது. மனசுடைஞ்சு போயிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய அமைப்பா இருக்குது. திறமை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்கும். ஒரு சரியான நேரம்னு சொல்லலாம். அதனால திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இக்கட்டான காலகட்டம் தாங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்க பாருங்க. ஆனா சுக்கிரன் சிறப்பா அமைஞ்சிருக்கிறாங்க. அதனால கட்சியில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை சிறப்பா இருக்கும். ஆனா வாயால வம்பு வரும், கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. ஆனா ஆதரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரக அமைப்பு உங்களுக்கு சிறப்பா தான் இருக்குது. அதனால கல்வியில முழு கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிறைய சாத்தியக்கூறு கிடைக்குங்க. வேலையில உங்களுக்கு நல்ல பலன் தான். குடும்பத்திலையும் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்புன்னு சொல்லலாங்க. பண வருமானம் இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு பக்கம் வருமானம் கொண்டு வந்தா ஏதோ ஒரு வகையில செலவுங்கிறது இருந்திருக்கும். முன்னாடியே நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கடன் வாங்கி வச்சிருக்கக்கூடியவங்களாம இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த நிலைமை மாறுது. கடன் கொஞ்சம் அடைக்கக்கூடிய நேரம் தான். முன்னாடி விட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சி எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. தண்ணி பத்தாக்குறங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா உதவியும் கிடைக்கும். அளவோடு மழை பெய்யக்கூடிய நேரம், நவீன உபகரணம் வாங்கக்கூடிய நேரம். இந்த நேரம் விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. கொஞ்சம் உடம்புல அசதி சோர்வு இருக்கும். ஏன்னா அதிகப்படியான உடல் உழைப்பு, உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு இதெல்லாம் இருக்கிறதால கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. பெருசா வருமானம் இல்லைனாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். கொஞ்சம் ஆறுதலான நேரம்னு சொல்லலாங்க. உங்களுக்கு அடிப்படை வசதிக்கு எந்த குறையுமே இல்லாம பாத்துக்கக்கூடிய அமைப்பு தான். பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான கிரக சேர்க்கைங்க. சுக்கிரனோட அமைப்பு, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குரு பகவானோட அமைப்பு. இந்த ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வேலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நல்ல பலன் தான். மனசுக்கு பிடிச்ச விஷயம் நடக்கக்கூடிய நேரங்க. நிறைய பேருக்கு இந்த நேரம் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு, கருத்தரிச்சிருக்கக்கூடிய பெண்களுக்குமே சுகப்பிரசவம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையோட அன்பு இந்த நேரம் அதிகப்படியாக பெறக்கூடிய காலம். இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட, சாதாரணமாக இருந்தால் கூட நீங்கள் பேசுகிற பேச்சை தப்பாக புரிஞ்சுட்டு கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த அமைப்பு மாறுதுன்னு சொல்லலாங்க. உங்களுக்கு வாழ்க்கை துணையோட ஆதரவு இருக்குது, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலம் தான். அதனால குடும்ப வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இல்லை. சின்ன சின்ன வாக்குவாதம் சண்டை வரும், ஆனால் அதை பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான், குழந்தைகளோட நிலை சிறப்பு தான். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. அதுவுமே நீங்கள் பயப்படுற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் உடலை நீரேற்றமாக வச்சுக்கணும். உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்புங்கிறது கொடுக்கும். அடிக்கடி கோபப்படுவீங்க, அதனால தலைவலி மாதிரியான பிரச்சனை கொடுக்கும். கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. அஷ்டம ராசியில சூரியன் இருக்கிறதால சர்ம சம்மந்தப்பட்ட உபாதை, உடலை நீரேற்றமாக வச்சுக்கிட்டாலே இந்த பிரச்சனையெல்லாம் வராது. முடிஞ்ச வரைக்குமே அலைச்சலை குறைக்க பாருங்க. நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. சர்க்கரை பொங்கல் படையலிட்டு வழிபாடு செய்ய பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, அந்த கோவிலுக்கு உங்களால் முடிஞ்சால் நல்லெண்ணெய் வாங்கி தர பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அனுகூலமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த பத்து, பதினாலு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் இந்த மூன்றாம் தேதி, இந்த ஆறாம் தேதியில் கொஞ்சம் சந்திராஷ்டமமாக இருக்கும். மற்றபடி மற்ற நாட்கள் எல்லாமே சிறப்பு தான். எடுக்கிற வேலை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காமல் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா எல்லா நாளுமே சிறப்பான நாள் தான். இறைவன் படைக்கப்பட்ட எல்லா நாளுமே அற்புதமான நாட்கள் தான். நீங்கள் நேர்முறை சிந்தனையோட மனசை போட்டு குழப்பிக்காம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ஆர்வத்தோடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். மேஷ ராசிக்கு முந்தைய மாதத்தை விட இந்த மாத காலகட்டம் ஒரே வார்த்தையில சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். கவனம் கொடுக்கணும், எதுலையும் கொஞ்சம் ஆர்வத்தை கொண்டுட்டு வரணும். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.